உலகமெங்கும் வாழ்கிற அனைத்து தமிழ் மக்களுக்கும் இந்த
என்னங்க?
கண்ணாடி என்ன பெரிய சுடர்கள் உண்டாக கடவுது என்று சொன்ன உள்ள நான் இப்போ கொஞ்சம் ஒதுங்கி நின்ற நிலையா போட்டு.
வாட்சிங் வியூவர்ஸுக்கு வந்து என்னுடைய இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
நாங்கள் வந்து லிதியா குட்டியோட வந்து சும்மா பட்டமே என்ன வேற என்னட்டு நான் ரூபநாக்கள் வாரேன்னு சொன்னபடியா அவைய கொண்டு வாங்க.
அதுக்குள்ள நிறைய சனங்களுக்கு போயெல்லாம் நிறைய அங்கே உள்ள நூலை கீழே சிக்கடிச்சு
அப்படி அப்படி நிக்கட்டாமா? சரிங்க. தேவையை சந்திக்கப்பட்டிருக்கு. லிதியா பாத்தீங்களா? லிதியா ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி ஆட்டுங்க. சரி. என்ன செய்யறீங்க? பட்டம் ஏத்துறீங்க. இன்றைக்கு நீங்க ஒரு மாசம் 2 மாசம் ஏத்துனா லிதியா கொண்டு விட்டுட்டு போறா. நீங்க பிறந்த நாள் படம் ஒண்ணு செய்றீங்களா? ஓ, பெருசா செய்யுங்க.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன்.
நீங்கள் சொல்லுங்க.
அண்ட் லிதியா குட்டி என்ன?
ஓ, லிதியா, ஓகே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் பொங்கல் என்ன?
ம்.
அப்போ அனைத்து உலகமெங்கும் வாழ்கிற அனைத்து தமிழ் மக்களுக்கும் இந்த நாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய நீங்க சொல்லுங்க, தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
இதை சொல்லுங்க, பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லா உறவுகளுக்கும்.
என்னங்க?
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
கண்ணாடி வேறு சொத்தியா கிடக்கு, கண் வேற மங்களா கிடக்கு.
எல்லாம் சரியாயிடும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து நாங்கள் இப்போ பின்னேரம் ஆயிட்டு என்ன?
ம்.
பின்னேரம் ஆயிட்டு முதலாவது நாங்கள் நிறைய இன்றைக்கு கடற்கரைக்கு போகணும். பட்டம் ஏற்றுறாங்க லிதியாக பட்டம் எல்லாம் கொஞ்சம் பின்னுக்கு இருக்குது. பட்டம் எல்லாம் வச்சோன்னா ரெடியாக இருக்கிறோம். அதுக்கு முன்னமாக இன்றைக்கு நாங்கள் அங்கே பிறந்த நாளுக்கு போகணுமே.
ம், இன்றைய மோனிக்காட பிறந்த
இன்றைக்கு மோனிக்காண்ட பிறந்த நாள். அதுக்கு போகிறதுக்கு தான் இப்போ வெளிக்கிட்டு வந்து நிற்கிறோம். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோ தொடங்குறக்காக இதில் கொஞ்சம் இது தொடங்குறோமே.
ம்.
வழியால் எடுக்கிறேன்டா இப்போ ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் கதைக்கணும். அப்போ ரெண்டு பேரும்
முன்னுக்கு நான் வந்திருப்பேன், லிதியா முன்னுக்கு வந்திருக்க மாட்டா. அப்ப
ஓ, அப்போ ரெண்டு பேருமே நாங்கள் இப்போ வீடியோவில் காட்சி அளிக்கிறோம். நிறைய மாடு கூட்டமாக வந்துட்டுருக்கு. ரோட்டே தெரியல என்ன?
அதுதான் மாடை காட்டுறேன் உங்களுக்கு. இவ்வளவு வருது, ஒரு 50.
நிறைய கணக்க மாடுகள் வந்துருக்கு. சரி, ஓகே. அப்போ இன்றைய நாள் பொங்கல் என்ன? அப்போ பொங்கலை குறித்து இன்றைய நாள் வந்து கூடுதலாக எல்லா மக்களும் வந்து பொங்குவினம் என்ன? பொங்கி எல்லாரும் சூரியனுக்கு ஆக செய்கிறது என்ன? இதில் வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. என்னென்றால் அவர் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே என்ன பெரிய சுடர்கள் உண்டாக கடவுது என்று சொன்னார். அப்பொழுது உண்டாயிற்று, அது நல்லது என்று கண்டார். அப்போ எங்களுக்கு வெளிச்சம் வந்து தேவை, சூரியனுடைய வெப்பம் வந்து தேவை. அது எல்லாவற்றுக்கும் வந்து எல்லாருக்கும் இப்போ விவசாயம் தொழில் செய்யவோ சரி என்னவோ எல்லாவற்றுக்கும் வந்து வெயில் தேவையாக இருக்குது. கடவுள் நமக்காக கொடுத்தது என்ன. ஸோ அப்போ எல்லாரும் வந்து கடவுளுக்கு வந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறவர்களால் அதை நினைவு கூறும் பொழுது இங்க பாருங்க, மாடு கூட்டமாக வந்து கொண்டு இருக்கு என்ன, ஒரு திரளான கூட்டம்.
இந்த மாட்டை காட்டுங்க, காட்டுங்க. ஒரு ஆள் தான் மேய்க்கிறார், ஒரு ஆள் தான் மேய்க்கிறார்.
ஓ உள்ள நான் இப்போ கொஞ்சம் ஒதுங்கி நின்ற நிலையா போட்டேன், விலகி போய்.
இவ்வளோ மாட்டு.
ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து இப்போ எல்லாரும் வந்து இப்படி செய்கிறது மேலே நல்ல மேலே அந்த சூரியனை உண்டாக்கின கடவுளுக்கு நாங்கள் நன்றி சொல்லலாம் மேலே. இந்த நாளில் வந்து கூடுதல் எல்லாம் நினைவு கூறுவோம் மேலே. சூரியனால் எங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்றதை நினைச்சு சில பேர் சூரிய நமஸ்காரம் அப்படி இப்படியெல்லாம் செய்வினம் வழமையாக செய்கிற சில பேர். ஆனாலும் வந்து சூரியனை உண்டாக்கினவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். அப்படி தான் சொல்லுது, சகலத்தையும் உண்டாக்கினவரே அவரை துதியுங்கள், அவருக்கு நன்றியை செலுத்துங்கள் என்று. ஸோ அவர் தான் நமக்கு கொடுத்ததுன்னு. அவர் வந்து நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறார். சூரியன் வந்து மேலே அவர் நமக்கு கொடுத்தது சகலத்துக்கும் எங்களுக்கு தேவையானது சூரியன். ஒரு கட்டத்தில் நாங்கள் பார்க்குறோம், வேதாகமத்தில் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில், இருண்டு கொண்டு வர நேரத்தில், வேதத்தில் உள்ள ஒரு மனுஷனோட சண்டை நடக்கிற நேரத்தில் அந்த சூரியனை பார்த்து சொல்கிறார், அந்த இடத்துல நிற்க சொல்லி, இருளாகாதபடி. சூரியன் கிட்டத்தட்ட கன நேரம் அதில் நின்றது என்று எழுதி இருக்குதுன்னு. அப்போ அந்த சூரியனை வந்து எல்லாவற்றையும் வந்து ஆளுகை செய்கிற அதிகாரத்தை கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அதை வந்து மேலே நாங்கள் மனிதர்களாகிய நாங்கள் வந்து அதை புரிஞ்சு கொள்ளணும். இப்போ கடவுளால் உண்டாக்கப்பட்டது எல்லாம் வந்து சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், இதெல்லாம் கடவுளால் உண்டாக்கப்பட்டது, மனிதனுடைய தேவைக்காக, பூமியிலுக்கு தேவையானதாக உண்டாக்கப்பட்டது. ஸோ அதை வணங்குவதை காட்டிலும் அதை உண்டாக்கினவர்களுக்கு நன்றி சொல்கிறது மேலே அது பெரிய ஒரு நாங்கள் அதிலிருந்து பெற்றுக்கொள்கிறது சரியான ஒரு நன்மையாக இருக்கும் என்ன. அதனால் இன்றைக்கு பார்க்க போனால் மனிதன் செய்த தவறுனாலே பூமியை வந்து சபிக்கப்பட்டிருக்கிறது. முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்க வைக்கிறது. மனுஷன் என்ன செய்கிற இது செய்கிற ஒரு நிலைமை விளங்கி கொள்ளாமையினால் அப்படியான சில சில காரியங்களை செய்கிறதுனால அதிலேருந்து கூட பார்க்க போனால் சில நேரத்தில் தீமையை விளைவிக்கிறதா இருக்கிறது. அப்போ இது வந்து கடவுள் நமக்கு கொடுத்தார், இது நன்மைக்காகன்றதை நினைச்சு நாங்கள் அதை நன்றி சொல்லத்துவமாக இருந்தால் அது எங்களுக்கு நன்மையாகவே சரியாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்குமே. ஸோ என்று சொல்லிக்கொண்டே நாள் பாருங்க, நிறைய மக்கள் என்ன எல்லா இடங்கள்லையும் வந்து கூடுதலாக எல்லா மக்களும் வந்து இதை வந்து கொண்டாடுவாங்களே.
ஓ,
என்னைக்கு இது வந்து எல்லாரும் இந்த உழவர் திரு ஓ தைத்திருநாள் அண்டா முறையில் மற்ற இந்த தொழில் செய்கிறவர்கள் எல்லாருமே என்ன, அப்போ அவங்க எல்லாரும் வந்து அனுசரிக்கிற நாள்.
வருஷத்தின் தைப்பொங்கல் என்னோட எல்லாரும் கொண்டாடுவோம்.
மற்ற தொழில் வச்சிருக்கிறவங்க கடையில எல்லாம் பொங்குவாங்க. எல்லாரும் வந்து இதை வந்து செய்வாங்க. ஸோ எல்லாருக்கும் நாங்கள் மறுபடியும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காட்சிக்குள்ளாக நாங்கள் போக போகிறோமே.
கட்டாயம்.
வேறு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க?
வேற என்ன சொல்ல வரேன், மோனிக்கான பர்த்டே. அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே தான் இன்றைக்கு எங்களுக்கு இரவு உணவும் என்ன.
இனிய பொங்கலான வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கலான வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்களை.
அப்படி எழுதியா கூட விருப்பத்துக்கு நான் கடற்கரைக்கு போகணும்.
சரி, அப்போ நாங்கள் போய் போய் பார்ப்போமே.
ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது பருத்தித்துறை கோரியடி பீச் தான் நிற்கிறோம். என்ன
தைப்பொங்கல், அதாவது JSP வாட்சிங் வியூவர்ஸுக்கு வந்து எங்களுடைய இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு மாலை பொழுது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு என்ஜாயாக இருக்க போது, அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கு மோனிக்கான பர்த்டே. அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து டின்னருக்கு டைம் இருக்குது தானே, எப்படி 8 மணி ஆகும்.
டைம் இருக்குதா?
சரி, அதுக்குள்ள வந்து குட்டீஸ்களுக்கு தெரியாது இன்றையோட பட்டம் ஒரு இது, அதாவது ஆசையாகவே எங்களை முடிவடையுது. சரி, எல்லா குட்டீஸும் இருந்துச்சுன்னா என்னதான் இருந்தாலும் நாங்களை வெளியில பீச்சுக்கு கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அப்போ மூக்கம் பீச்சுக்கு போக முடியாத சுச்சுவேஷன். அங்கே போனால் உண்மைக்குமே ஒரு டேஞ்சர், அது குட்டீஸலோட போகிற நாடி.
அதுதான்
சரி, இங்கால வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே பட்டமே.
அளவாக இருக்கு.
பட்டங்களை பார்த்து எங்க குட்டீஸுக்கெல்லாம் பட்டாம்பூச்சியா ஒரே சந்தோஷம்
அதான் ஆனா உண்மையா இன்றைக்கு ஒரு கவலை என்னன்னா, மூக்கத்துக்கு போகாத ஒரு கவலை தான்.
அவ்வளோ ஒரு ஃபீல். அப்படியா?
ஆனாலும் பரவாயில்ல, வளமே அங்கால போற நாங்க ஆனா நல்லா இருக்கு.
ஆனா இங்க அங்க போனா கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா தெரியுது.
அப்ப இந்த முறை வந்து நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
தின்பண்டங்கள் குறைவா கிடக்குது இல்ல, குறைவாண்டே இல்ல, அதான் ஒரு கவலை.
அதான் இருக்கும். இப்ப சாப்பிட்டது காணாது.
அதான் சும்மா கடிச்சு ஏதாவது
இரவுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு இருக்கு உங்களுக்கு.
அதான் அங்க சாப்பிட்டது இங்க கொஞ்சம், அதான் கொஞ்சம் கூட சாப்பிட்டேன் தானே.
அதுக்கு 5 ரோல் சாப்பிட்டேன்னா சும்மா
அப்ப இன்னைக்கு வந்து உண்மையாவே ஒரு இந்த நாள் வந்து இப்படி எல்லாருமே இந்த இடத்துல நிப்போம்ன்றது நாங்க நினைக்கிறோம். உண்மைக்குமே நாங்கள் வந்து லிதியா குட்டியோட வந்து சும்மா பட்டம் ஏற்றி ஏதாவது ஒரு வீடியோ எடுப்போம் இருந்தாங்க.
அப்படியே
ஆனா இவ்வளவு ஒரு சர்ப்ரைஸா வந்து முடிஞ்சுதானே.
இல்ல, இன்னும் பக்கம் இருக்கிறேன்.
எல்லாரும்
அதான் மிரட்டு
இப்பதானே வந்தோம், அப்ப என்ன தருவாங்க?
பட்டம் எல்லாம் கொண்டு
ஒழுங்கு பட்டம்
பட்டம் கொண்டு இங்கே பட்டம் இருக்குது ஆல்ரெடி ரெடியா.
ஆம்பளை பிள்ளைகளுக்கு தான் பட்டம் கொண்டு வரும். அந்தந்த சீசனுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு பட்டம் தான். அதன் லிதியா குட்டின ட்ரெஸ்ஸும் வடிவா இருக்கு. அதுவும் அந்த கோ இது சூப்பரா எடுத்து ஒரு ஒரு வகையான பிள்ளைகளை நாங்க வந்து எல்லாம் ஸ்டைலா வந்து நாங்களும் சரி நாங்களும் கொடுக்க மாட்டேன்.
வடிவா இருக்கு.
அவே
அது எடுத்து வச்சு நான் சொல்லப்படுது அம்மா இப்படி குத்தி விட சொல்லுறா தானே.
நல்லா இருக்கு. லிதியா உடம்பு தானே இந்த தோல் மாதிரியா இருக்கு. நல்லா இருக்கு.
இது வந்துட்டு அங்க வந்திருந்தோம் கனடால இருந்து. அப்ப தைப்பொங்கலுக்கு நாங்க புதுசா போனோம் போட்டாச்சு. இங்க பாருங்க, இவ்வளவு வடிவா வலிக்கிட்டு இவ்வளவு ஒரு அமைதியா ஆள் இருக்குது பாருங்க.
அது எலி எலி பக்கத்தை கொண்ட கக்கத்துக்கு வச்சிரும்.
அதுதான் பக்கமெல்லாம் மாறணும்.
அங்கால போய்
எப்படி பாடுன பாட்டு பிடிக்குது.
சூப்பரா இருந்துச்சு.
மோனிகா கவனிச்ச மாதிரியே எங்களுக்கு வாரது நல்லா இருந்துச்சு.
நான் ஒரு பாட்டு படிக்க போறேன்னு
லிதியா அந்த வயசுக்கு வந்து லிதியாக்கு அந்த என்ன சொல்றது, அண்ணா சேர்ச்சு வந்ததானா அப்ப அண்ணாவோட சேர்ந்து பாட்டு பாடுறது, ப்ரேயர் பண்றது, அது எல்லாமே உண்மையிலே ஒரு வழிநடத்த நல்லா இருக்கு.
இப்ப செய்வாதான் தெரியுமா?
இல்லை இங்கே விழுக்கும்.
எனக்கு வரதே சரி, நாங்க போய் ஓகே, நாங்கள் இப்போ கடற்கரைக்கு வந்து பட்டம் ஏற்றுவோம்னு சொல்லி பட்டமும் கொண்டு வந்தாங்க.
நான் சரி அங்கே போய்.
ஆனால் நூல் கொண்டு வரலையேண்டா. நாங்கள் வழமையாக வந்து பட்டம் ஏற்றுற இல்லை தானே, அதால் வந்து நூல் எங்கள்கிட்ட இல்லை. சதியன் தந்தவர் என்னட்டு நான் ரூபநாக்கள் மாறுன்னு சொன்னபடியா அவைய கொண்டு வாங்கன்னு சொன்னான்.
நூலை கொண்டாடினபடி தான் நான் விட்டு வந்தேன். நான் 2 மணி இருந்துப்பேன் இல்லை.
அதான் அப்போ ரூபன் வந்து இப்போ திடீர்னு வர முடியாத சூழ்நிலைன்னு சொன்னால் கொஞ்சம் குளிர் தானே, அவருக்கு கொஞ்சம் கால் வந்து எல்லாமே இருக்காங்க புரண்டுதாமா குளிருக்கு.
ஆ
அப்போ அதால் வந்து அவர் வரையில என்றபடியா இப்போ பட்டம் ஏது எல்லாமே இருக்குது. சரி பரவாயில்ல, பட்டம் ஏற்றுறதாவது பார்த்து கொண்டு இருக்கட்டுமே என்ன.
சரி ஏற்றுவான் பட்டம்.
அப்படி பாருங்க, இவ்வளோ ஆக்கள் பாருங்க.
இந்த கோரியடி பீச்சிலே பரவாயில்ல, நிறைய ஆக்கள் வந்து நிற்கிறேன். வேணாம்.
இந்த முறை கோரியடியெல்லாம் முழுக்க வந்திருக்கணும். கூடுதலாக வல்வெட்டு துறைக்கும் போயிருக்கணும் வாக்கள் என்ன.
ஓ அங்கே நிறைய வெள்ளோட்டு தான் அந்த டிசைன் டிசைனான பட்டங்கள் எல்லாம் வந்து.
அங்கெல்லாம் போக முடியாத ஆக்கள்லாம் இங்க வரலாம்.
இங்கேயும் பாருங்க நிறைய பட்டங்கள். அதுக்குள்ள நிறைய சனங்களுக்கு போயெல்லாம் நிறைய அல்லல் படையலாம்.
கொக்கு பட்டம், கொக்கு பட்டம் வடிவா இருக்கு.
ஓ அங்கே எங்கட பட்டம் பாருங்க. இதை நாங்கள் கொண்டது பட்டம்.
ஏத்துறீங்களே
நீங்கள் கதைக்கோணுமா? ரைட்.
ஓகே, இப்ப நல்லா அடி மண்டை.
ஐயோ ஐயோ, எங்கட பட்டம் மண்டையில ஊத்தா பார்த்து இப்போ போடுறா கவனம்.
இதுல வந்து பட்டு கண்ணுல பட்டுருந்தா
அதுதான் கவனம்டா. நூல
ஏனண்டா அதுக்கு அந்த தானே இல்ல இல்ல இதான் தானே பழகிட்டு ஒரு அந்த கண்ணு கவலையா கிடக்காங்க போல. அதால இங்க வேற கொஞ்சம் கஷ்டம் இருப்பவே நாங்கள்
ஓ கொஞ்சம்
ஆமா, நான் முதலாவது. சரி எடுங்க எடுங்க.
ஊர் வெட்டுற மாதிரி அப்படியா? அப்படியா? சரி, அப்ப போட்டோ
காணும்.
அப்ப அவர் எப்படி பாஸ் கொடுக்குறது?
எப்படி போஸ் கொடுக்க போறேன்?
எப்படி பாஸ் கொடுக்குறது? ஓ
சரி, அப்ப ஸ்டைல்
அட இப்படி அப்படி நிக்கட்டாமா? சரிங்க.
ஸ்டைல்.
நீ வச்சிருக்காங்க.
ஓ அது சரி, அது சரி. எங்களுக்கு தெரியாம வழியா பாக்குறாங்களுக்கு ஒரு அப்படி தோணி இருக்குதா? அப்ப சரி சரி, நல்ல விஷயம் என்ன.
சரிங்க, ஓகே.
ஓகே, கேட்குமோ இல்ல அவங்க கேட்கிறேன். இல்ல நாங்கள் மெயினா போட்டோ போட்டோ விட்டுறோம், போட்டோ விட்டுருவோம்.
ஓ
நான் சும்மா வந்ததுக்கு
ஒரு மாதிரி நூல் எடுத்தாச்சு பாத்தியா? காணும் மூளா நூல் மாச்சி
காணுமா? பாத்தீங்களா, நாங்கள் பட்டம் ஏத்தணும் விருப்பப்பட்டு நூல் கேட்கலாம். நூல் எங்க எடுக்கிறீங்க?
எங்கடா அது ஒரு படி இந்த சிக்க அடிச்சு.
எடுத்தாச்சு.
நான் சிக்க எடுத்து ஒடிஞ்சு அதான் எங்கடா பாட்டமா லிதியா கூட்டி ஏற்றி வச்சுக்க பாட்டாத்தியா?
அப்படி பட்டம் மாறுதா?
இது எப்படி கொஞ்சம்
சிக்கன.
ஆனா உங்களை காத்தடிக்குது பட்டம்.
ஆ
பட்டம் ஏற்றக்கூடிய காத்தடிக்குது.
வீட்டை பார்க்க காத்தடிக்காம கிடந்து.
இது எங்களுக்கு சிக்க அடிச்சுட்டு கிடந்து
தேவையை சந்திக்கப்பட்டிருக்கு. லிதியா பாத்தீங்களா? லிதியா ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி ஆட்டுது பட்டத்தை. கொஞ்சம் வேலாதான் வர முடியாத சூழ்நிலை. இஞ்சால வேறுங்க கதைச்சு கொண்டு இருக்கணும். என்ன ஒரு ஒற்றுமையாப்பா, சகோதர ஒற்றுமை. ஓடி ஆடி விளையாடுங்க, இரவைக்கு சாப்பிடணும் இல்ல. ஆ பாருங்க. ஓய், ஆ காட்டுறதா? சரி. ஆ, என்ன செய்றீங்க? பட்டமேத்துறீங்க. இன்றைக்கு நீங்க நல்ல வடிவா இருக்கிறீங்க தெரியுமா? அழகி வடிவா இருக்கிறீங்க. ஹாய், வடிவா இருக்கிறீங்க, வடிவா இருக்கிறீங்க. பட்டமெல்லாம் கீழே விழுகுது பாத்தீங்களா? விளையலையோ? எங்கட மேல நிக்குது. அஸ்டின் பட்டம் கொண்டு இல்லையே? இல்லையே. அது ஒவ்வொரு தொடர்ந்து ஒரு மாசம் 2 மாசம் ஏத்தினா கருக்கிற மட்டும் மெலிஞ்சு போட்டானுங்கோ பட்டம் ஏத்தி ஏத்தி.
நல்ல சவுண்டா இருக்கு.
என்னங்க? ஹாய் மக்களே, சொல்லுங்க மக்களே.
மோனிகா, நீ ஜீன்ஸை பாரு.
மோனிகா, அந்த என்ன jeans?
Baggy, baggy jeans.
சு, பெக்கி ஜீன்ஸ், பெக்கி டீ-ஷர்ட்.
அதெல்லாம் முடிஞ்சுது.
மோனிகா, இங்க வாடா. கடற்கரை போகக்கூடாது. இது பார்த்தீங்கன்னு சொன்னா, சர்மியாக்கா கடற்கரைக்கு வந்துட்டு, மோனிகா வந்து இன்றைக்கு வரணும் பண்ணே நின்றது கடற்கரைக்கு. அதால கொண்டு வந்து விட்டுட்டு போறா. லிதியா கொண்டு வந்து விட்டுட்டு போறா. இங்க பிறந்த நாள் வீட்டில் நின்றுருக்கோம். எல்லாரும் வந்துட்டு. அப்ப சரி, அப்ப மோனிகாக்களையும் கொண்டு விட்டுட்டு போயிட்டு நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம் மூணு பேரும் என்ன? அப்ப நல்லா என்ஜாய் பண்ணுங்க. என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் ஒரு பட்டம் ஏற்றி கட்டிக்கிறோம் பாரு, வாங்க வந்து பாரு. இங்கே, இங்கே. இது இங்கே என்ன செய்யுது?
உங்களுக்கு எத்தனை வயசு? எத்தனை
பொக்குண்டா, இதே பொக்குண்டா விடுறாங்க.
என்ன செய்றீங்க?
பொக்குண்டு விடுறாங்க.
ஆனா இந்த வயசுலயும் இப்படி குழந்தை பிள்ளைகளோட சுபாவத்துல இருக்கிறது கட்டாயம். நாங்கள் பழகிக்கொள்வோம். அப்படி நம்ம இருக்கிறது நல்ல மனநிலைக்கு. இங்க பாருங்க,
என்ன அது?
எல்லாரும்
அங்க பொக்குண்டு.
எல்லாரும் வந்து இதுல இருந்துச்சு.
பட்டம் குத்தக்கா.
பாத்தீங்களா? இவ்வளவு விட்டீங்க.
இவ்வளோ பட்டது.
நீங்க அப்ப குழந்தை பிள்ளையா தான் இருக்கு. அதான் விருப்பப்படி நம்ம அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க எல்லாரும். மண்ணாலே ஒண்ணு வேணும். மோனிகா அண்ணன் பிறந்த நாளுக்கு கேக் ஒன்று செய்றீங்களா? ஓ, பெருசா செய்யுங்க.
அவங்களோட பட்டத்தை பாருங்க, இந்த வெளியே பாருங்க.
தண்ணி.
அச்சுனா தூக்கு முழுவ.
ஆ ஓ, எங்கட பாட்டம் எப்படி இருக்கு?
அவங்களோட பட்டம் லிதியா வட்டம் வட்ட பட்டம் லிதியா பாருங்க.
உணர்த்தேன் உணர்த்தேன், கொண்டு வா கொண்டு வா.
ஆ
அது ஆஸ்திக்கு தான் அந்த பட்டம். ஆ ஆ சரி, லிதியாண்டியா பிறந்த நாள்காரிக்க பாருங்க உஷாரா. உங்களோட வீட்டு ஆட்கள் வேற இல்லையே. ஆ லிதியா ஏ புதைக்கிறேன். மக்களை பாருங்க, தண்ணியா என்ன செய்யுது? நல்லா தான் இருக்குது. இதே விளையாடட்டு, நாங்கள் அந்த போவோமே. வாங்க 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 வாங்க.
போட்டோ எடுத்து வச்சுக்க.
பாப்பா நானும் சிரிக்கிறேன்.
அப்ப ஏன் அப்ப இப்படி எல்லாம் எடுத்து வச்சுக்க?
ஆறு எடுத்தது ஆறு.
போட்டோ அவி எடுத்தவனா?
நல்ல கலகலப்பா இருக்கிறீங்க.
ஓ, நல்ல சந்தோஷம்.
நல்லா இருக்குதானே?
அதுக்கு தான் வந்து நாங்க.
ஆனா இது சாப்பாடு
அவள் தலையை எப்படி எல்லாம் ஆடினது நான் நினைக்கிறேன்.
நல்ல குளிர்மையா நல்லா இருக்குது. அங்க பாருங்க, உங்களோட அவைய இருக்கா பாருங்க.
அங்கால
அது காட்டினான்.
அத்தை
கடவுளே. ஓ
எங்க பாருங்க, ஆத்தி இப்படி இருந்தா பரவாயில்ல, இப்படி இல்ல நிக்கிறேன். அப்ப என்ன
அங்க டாபி அது எடுத்து விடுறாரு.
அங்க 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 பாருங்க,
சித்தப்பாண்ட இந்த மாமாண்ட இந்த வீடியோ
என்ன
என்ன செய்யறேன்? குழந்தையாக மாறிவிட்டேன்.
சுபீஸோட இதா இருக்கேன் நான், நல்ல குளிர் காத்தா இருக்கேன் நான்.
நல்லா இருக்கு. ஆனா நல்ல இப்படி இருக்கு. காத்து காத்து தான் போகுது. நல்லா இருக்கு. இதுக்குள்ள
அந்த தண்ணி கடை கூட அங்கேயா மோனிகா இழுத்தாண்டு போடு.
தண்ணி.
தண்ணி போகக்கூடாதா?
உடுப்பு நல்ல வடிவா இருக்கு பாத்தீங்களே. ஏ சூப்பர்.
அதுதான்.
உனக்கு என்ன தண்ணி விட போறீங்க?
தண்ணிக்க போகக்கூடாது, கவனம் மிஞ்சலும்.
என்னன்னு விட போறீங்க?
இது என்ன சாமான்?
தண்ணி தண்ணி எது?
இதுயா இதுயா தண்ணிக்க போகக்கூடாது, தண்ணிக்க போகக்கூடாது.
நீரமா ஆனா நீங்க விட்டுட்டு வார கடையில அதை இழுத்து போடும்.
அப்புறம் ஆ அங்க
அடி நூல் கூடாதா?
காணும் நூல் ஆச்சு நேர். ஆ பாரு, தண்ணி வருது.
சரியா கலக்கி
இது போகக்கூடாது, தண்ணிக்கு தண்ணிக்கே போகக்கூடாது.
தண்ணிக்கு
அவ பொறுப்பா அவங்கள்ட்ட தந்துட்டு போனா பாருங்க. இங்கே தண்ணிக்கு போங்க. லிதியா,
என்னம்மா அது பழக்கமா?
ஏன் கால் வச்ச நீ மினக்கட்டு காட்ட லிதியா? அதான்.
என்னம்மா செய்கிற? எவ்வளவு மினாக்கட்டு செய்கிறாரு? வாங்க இங்காலே சின்ன சிறுசுவலே வாங்க. அவ எப்படி போதும் கூட தைப்பொங்கல் எல்லாம்
மண்ணோட போகுது. அங்க அங்க மாட்டேன் வாங்க.
வந்த இடத்துல இருந்துட்டு நம்ம இருக்கு. சரி இருங்க இருங்க இருங்க.
ரைட் ரைட். ஒன்றே காண நீங்கள் சாப்பாடு ஐட்டம்
நீங்க சில அங்க
வேண்டாம்.
எங்க இருக்கு?
இருந்தா நாங்களும் நம்ம வயிறு
அங்க
சுண்டல்.
இன்றைக்கு அங்கேயே நான் சாப்பிட்டு தான் வந்தேன். அப்புறம் அடுத்த சாப்பாடு
அதான் அதான் ஒன்றும் வேண்டல.
அனு அதுக்கு எங்க இருக்கா?
இந்த தம்பி குட்டிக்கு அதுல வேண்டுவோம் நாங்க போயக்க அம்மா வேண்டி அனு வேண்டி தரும் பிள்ளை.
ஆனா இந்த கால் வைக்கிறாங்க நல்ல விட மேல வந்து
என்ன
இந்த கால் வைக்கிறாங்க இந்த மண் தான் சரி.
நல்ல இடம்.
ஏன் இப்படி உங்களோட கால்ல கண்ணுக்கு
பெரிய காலாக கிடக்கு.
அண்ணாக்கு அரிசி அந்த காலில் விருப்பம்.
என்ன போக
எனக்கு சிரிப்பு தான் அண்ணா வந்து பட்டா குண்டு கால்.
என்ன இந்த காலை விட மொத்த காலாக கிடக்கு.
குண்டு கால
ஆனா இன்றைக்கு நல்ல ஒரு நேரமா இருக்கு என்ன?
ஃபன் பண்ணிருக்கிறோம்.
இந்த என்னன்னு சொல்ற வருஷம் வந்து நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியா சந்திச்சினாங்க. அதே மாதிரி இப்ப தைப்பொங்கல்ன்றது வந்து தமிழருக்குரிய இதுதானே.
தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஓ
அந்த நேரம் சகோதரங்களா நாங்கள் இப்படி எல்லாரும் ஒன்று கூடுறோம்.
ஆனா இந்த தெப்பங்களுக்கு தான் எல்லாரும் வந்து ஒன்று கூட்டியிருக்காங்க
அப்ப இந்த வருஷம் ஃபுல்லா ஒன்று கூடலாம்.
சந்தோஷம். சரி வாங்க போ, நான் போறேன்.
அதுதான்.
ஓ நீங்க போங்க.
சரியா நீங்க போங்க. தம்பி அங்க
நாங்க
நீங்க போட்டு வாங்க, நீங்க போட்டு வாங்க.
துடிக்கிறான் துடிக்கிறான். சரி நீங்க போட்டோம்.
தம்பி டிப்பி டிப்பி வாங்கி தரட்டான்.
போயிட்டு வாங்க.
சரி வாங்க போட்டு.
என்ன
நீங்க அங்கே போறீங்க இங்க மதம் விட்டு. ஆ சரி சரி.
நாங்கள் அங்க போறோம். அங்க வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு.
ஓ மாம் ஓ
அது அவ்வளோ ஜிப்பிரி வேண்டி கூடானு.
சரி சரி, சாப்பாடு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. நாங்கள் இப்ப வந்த நாங்களே என்ன சின்ன எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்னு பாருங்க.
ஓ
ஒரு
எல்லாம் விளையாடுறாரு.
சந்தோஷத்துக்கு அளவே இல்லை.
வீடெல்லாம் கட்டி கொடுப்போம்.
அது அவர் அந்த குழந்தை பிள்ளையோட சேர்ந்து இசைவாரு என்ன மாறிடுவேன்.
ஓ மாறிடுவார், குழந்தை பிள்ளை மாதிரி மாறிடுவார்.
ஆனா நாங்க எல்லாம் அப்படி மாற மாட்டோம். போய் அப்படியே இருந்தோன்னு மண்ணை கிட்டி கொண்டே இருப்பேன்.
தம்பி குட்டி சப்பாத்தை விட்டு போடுவான், என்ன கொண்டுட்டான்.
சரி. அப்ப அன்ஷாக்கு அப்படி இந்த வருஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்,
தோசத்துக்கு அளவு இல்லை போல.
கடும் சந்தோஷம். காலமே அழுதவா இப்ப சிரிக்கிறா பாத்தீங்களா?
பாரு அழுவா
அதான் கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டா காலமே நினைச்சு.
அப்படி இல்ல, அழுகுற டைம் ஒன்றும் கவலைப்படுறேன்.
ஆனா சிரிக்கிற டைம் சிரிக்கணும். அதான் சரி.
இவ டக்குன்னு அழுதுவா எல்லாத்துக்கும். அதான் பிரச்சனை.
ஓ அவங்க
சரியா சொன்னீங்க.
நான் கொஞ்சம்
எங்களோட ஃபேமிலிக்குள்ள வீக்னஸ் இதுதான் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து உடனே தான் கலங்குவோம்.
டக்குன்னு
ஓ
நானும் இறக்கப்பட்ட
வெக்கப்பட்டேன்.
சக்கம் உள்ளவர்கள் பாத்தி வாக்கு ஆ கடந்திருக்காங்க
கண்டிப்பா.
அதுதான்.
அனிஷா.
பாய் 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 பாய். அவையோட 5 நிமிஷம் விளையாடிட்டு நாங்கள் போவோம். என்ன நீ போய் அடுத்த கட்ட நாங்கள்
அக்கா, நீ யாரைய மூடி வைக்கணும்.
பாப்பா இருக்கா?
யாரைய மூடி வைக்கணும். ஐயோ ஐயோ.
இல்ல, பெரிய கேக் எல்லாம் பட்டியாச்சா? யார் பட்டின கேக்?
காக்கா, மைக்கு உங்கள்ட்ட இருக்கா?
ஆனா இந்த மண்ணுக்கு இருக்கிற நல்லா இருக்கு. உடம்புல இருக்கிற இதெல்லாம் இழுத்து போடுது.
மோனிகா நுள்ளிட்டாப்புல கழுகுற அழகா.
எல்லாம் மண் தானா? என்ன நூலே நூலு.
இது இவ புயுமா.
ஓ பாய்.
ரெண்டு.
இப்போ என்ன செய்வாங்க? கிக்லி பண்ணுவோம்.
என்ன அஸ்வினுக்கு தான் பட்டனா?
அஞ்சு கொண்டு இது பட்டது.
ஆனா தைப்பொங்கல் முடிஞ்ச அப்புறம் ஏத்துறேன் தானே.
பட்டத்தால பாதி படைஞ்சது காணாம நீங்க
ஆசைப்படுறேன். இது நீரே பட்டது.
பட்டத்தாலாம் கறியினா கவனம் கல்லு
இங்கே வாங்க, இங்கே வாங்க. முன்னெல்லாம் கொஞ்சம் திரும்ப வச்சிருக்கோம்.
நீங்களும் வாங்க குழந்தையில. மோனிகாங்க, மோனிகாங்க.
இந்த பிள்ளையெல்லாம் கவனம் ஏத்தி கொண்டு வரட்டா.
அதைத்தான் சொல்றேன் மோனிகா.
அந்த ஜனனின்ற பிள்ளையா இல்ல, ஜனனின்ற பிள்ளைய வந்தது. அந்த பிள்ளைகள் போகுதுல பாப்போம்.
அங்க
உன்னைக்கு காணுமே மூன்று பேர்த்த.
சார் எத்தனை ஏற்றக்கூடிய அரைவாசியாக ஏற்றுங்கண்ணா.
சரி, அப்ப மூன்று எங்க ஏத்தி கொண்டு வாங்க.
ரைட்டா? ரைட்.
ஏத்திறீங்களோ?
மோனிகா போறியா? போ போ.
ஆ சரி சரி.
அப்ப அங்க
ஆ ரைட் வா. ஆ சரியா. அவ்வளோ வேறு மாதிரிலாம் தானே, பரவாயில்லையா? ரைட்டா.
ஒரு ஆள் அங்க போகலாம் போல.
ஆ ஏ காணும் தானே.
மடியில வச்சு மடியில
முன்னுக்கு ஒரு ஆள் இருக்கலாம். நீ மிந்து காப்பில் இருக்கு.
பிறந்த நாள் சாப்பாடுன்னா அப்படி சாப்பாடு வயிறு நிறைஞ்சிட்டு மோனிகா சொன்னதாமே.
ஃபேன்சி பாவம் மிஸ் பண்ணிட்டாளே. நாடி என்ன மோனிகா அவளுக்கு
அவன் அம்மாக்கள் சொன்னாம கேக்கு மட்டும் கட் பண்ணுவோம் மட்டும் இல்ல, சாப்பாடு கொடுத்தே ஆகணும்.
ஆ கவனம் கவனம்மா.
கொடுக்குறது
அதுதான். அப்ப மோனிகா சொன்னா சாப்பாடு கொடுக்கணும் எல்லாருக்கும். என்ன மோனிகா? இங்க திரும்புங்க, முகத்தை காட்டுங்க.
ஸ்பெஷல் சாப்பாடு மோனிகா.
சரியான கியூட் கேர்ள்.
பாக்கி டிஷர்ட், பாக்கி ஜீன்ஸு.
Baggy jeans.
வடிவா இருக்கானா இது தெரியுமா?
இங்கே எவ்வாறு காடு இது என்ன காலையில் சப்பாத்து இது என்ன காலை பேரும்.
மண் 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 அஞ்சல வாங்க புள்ள.
கவனம் கவனமா.
சரி, ஓகே, இதோட நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்வோம். சந்தோஷம். திரும்பவும் எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளவங்களுக்கு தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. எங்களை போல சிரிச்சு கொண்டே கொண்டாடுங்க. என்ன? இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம.
சித்திரை பொங்கல்ல மீண்டும் சந்திப்போம்.
அது மட்டும் சந்திக்க மாட்டீங்களோ?
இல்ல, சந்திக்கிறோம். இன்னும் இப்படி ஒரு கொண்டாட்டம்.
கொண்டாட்டத்தோட.
அதுக்கு முன்னால கொண்டாட்டங்கள் வரும்.
என்ன?
கட்டாயம் கட்டாயம். இதே போல சந்தோஷமா இருக்கும். பாய்.
ஏ பாய் சொல்லுங்க, எல்லாம் பாய் சொல்லுங்க.